ஹாய், ஹலோ, வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சைக்காலஜியில் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கான நுண்ணறிவு அமைப்பு பற்றிய உளவியல் கோட்பாடுகள், தியரிஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் பார்க்க போகிறோம். இது டெட் எக்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ரிவிஷன் வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், ஒற்றை காரணி கோட்பாடு. ஒற்றை காரணி கோட்பாடை பற்றி குறிப்பிட்டவர் யாருன்னா ஆல்பிரட் பீனே. இந்த ஆல்பிரட் பீனே நுண்ணறிவின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவருடைய நுண்ணறிவு ஈவு அப்படின்ற அந்த ஐக்யூ அப்படிங்கிற ஒற்றை மதிப்பினை கொண்டு அவங்களோட நுண்ணறிவை அளவிட முடியும்னு குறிப்பிடுறாரு. இந்த ஒற்றை காரணி கோட்பாடு முடியரசு கொள்கை எனவும் அழைக்கப்படுகிறது. முடியரசு கொள்கைனா என்ன அப்படின்னா, குடிமக்கள் அனைவரையும் ஆட்டுவிக்கும் அதிகாரம் அனைத்தும் ஓர் அரசன்ட்ட இருக்கிற மாதிரி பல திறப்பட்ட செயல்களுக்கு பின் அவற்றை திறம்பட இயக்கும் ஒரே ஒரு பொது திறன் இருக்கு அப்படின்னும் அதுதான் ஒருவனுடைய நுண்ணறிவுன்னு குறிப்பிடுறாரு ஆல்பிரட் பீனே. அடுத்ததா இரட்டை காரணி கோட்பாடு. இரட்டை காரணி கோட்பாடு டூ ஃபேக்டர் தியரி. இந்த டூ ஃபேக்டர் தியரியை பத்தி குறிப்பிட்டவர் யாருன்னா ஸ்பியர்மேன். ஸ்பியர்மேன் வந்து என்ன குறிப்பிடுறாருன்னா, ரெண்டு காரணிகள் இருக்கு, ஜிங்கிற பொது காரணியும் எஸ்ங்கிற சிறப்பு காரணியும் இருக்குன்னு சொல்லி குறிப்பிடுறாரு. இந்த கோட்பாடு வந்து எப்ப வெளியிடப்பட்டதுன்னா 1904ல. இதுல வந்துட்டு இந்த ஜி பொது காரணி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ஆராய்ந்தறியும் திறனோடு தொடர்பு பெற்று விளங்குவதால் எல்லா மனச்செயல்களையும் பங்கு பெறுது அப்படின்னு குறிப்பிடுறாரு. காரணி பகுப்பாய்வு அப்படிங்கிற புள்ளியியல் முறையில ஆய்வு செய்து இந்த இரட்டை காரணி கோட்பாட்டை வெளியிட்டிருப்பாரு ஸ்பியர்மேன். அடுத்ததா ஜி பொது காரணி வந்து மரபால் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த எஸ் சிறப்பு காரணி இருக்கு இல்லைங்களா, இது என்ன அப்படின்னா நாட்டம் மற்றும் சிறப்பு திறன்கள். அடுத்ததா இந்த சோதனை வந்து நுண்ணறிவை அளவிடும் சோதனைகளை உருவாக்குவதில் பெரும் தாக்கத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நுண்ணறிவுல வந்துட்டு நுண்ணறிவை அளவிடுற இரட்டை காரணி கோட்பாட்டுல வந்துட்டு ஜி பொது காரணி எஸ் சிறப்பு காரணின்னு பார்த்தோம் இல்லைங்களா. இது என்ன அப்படின்னா பொது காரணி வந்து மின்சக்தி மாதிரி, சிறப்பு காரணிகள் வந்து அதை மின்சக்தியை வச்சு இயங்குற மின் இயந்திரங்கள் மாதிரி. பொது சக்தியும் ஒரு குறிப்பிட்ட இயந்திரமும் தொடர்பு படுத்தப்பட்டா ஒரு குறிப்பிட்ட விளைவு தோன்றும், அதை தான் குறிப்பிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், மின்விசிறி, வானொலி பெட்டி, மின்னடுப்பு போன்ற வெவ்வேறான கருவிகளை இயங்கும் மின்சாரம் ஒன்றே ஆயினும் வெவ்வேறான விளைவுகளை நம்மளுக்கு கொடுக்குது. அந்த மாதிரி தான் வந்துட்டு இரட்டை காரணி கோட்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பியர்மேன் வந்து குறிப்பிடுறாரு. அடுத்ததா பல்காரணி கொள்கை, தாண்டெக் மல்டி ஃபேக்டர் தியரி. இந்த கோட்பாட்டின்படி நுண்ணறிவானது பல்லாயிரக்கணக்கான சிறு சிறு ஆற்றல்களை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு.
அடுத்ததா நுண்ணறிவு என்பது ஒற்றை பொதுத்திறனால் ஆனது அல்ல அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. நம்ம ஃபர்ஸ்ட் ஒற்றை காரணி கோட்பாடு, முடியரசு கோட்பாடு பார்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கும் இந்த பல்காரணி கொள்கை. நுண்ணறிவுங்கிறது ஒற்றை பொதுத்திறனால் ஆனது அல்ல, தனித்துவமான திறன்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தாண்டைக்கோட நுண்ணறிவு சோதனை வந்து 4 பகுதிகளை கொண்டது. அது என்னென்ன பகுதிகள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வாக்கியத்தை பூர்த்தி செய்தல், அடுத்தது எண் கணக்குகள் தொடர்பாக ஆராய்ந்தறிதல், அடுத்ததா சொற்களஞ்சியம், அடுத்ததா கட்டளைகளை நிறைவேற்றுதல். இந்த சோதனைகள் நான்கிடையும் மிக அதிகமான நேரடி தொடர்பு காணப்படுவதால் இவற்றை வச்சு நுண்ணறிவோட அம்சங்களை கணிப்பது மிக எளிது அப்படின்னு சொல்லி தாண்டைக் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்ததா வந்துட்டு குழுக்காரணி கொள்கை தர்ஸ்டன், குரூப் ஃபேக்டர் தியரி. இந்த குழுக்காரணி கொள்கையை வந்து காரணி பகுப்பு கோட்பாடுன்னு சொல்றோம், அடிப்படை உளத்திறன்கள் கோட்பாடுன்னு சொல்லி சொல்றோம். இதுல வந்து மொத்தம் 7 வகையான மனத்திறன்களை பத்தி குறிப்பிட்டிருப்பாரு தர்ஸ்டன். அது என்னென்ன அப்படின்னா, இட ஆற்றல் ஸ்பேஷியல் பெர்செப்ஷன், புலன்காட்சி திறன் பெர்செப்சுவல் ஸ்பீடு, அடுத்தது எண்ணாற்றல் நியூமெரிக்கல் எபிலிட்டி, சொல்லாற்றல் வெர்பல் எபிலிட்டி, நினைவாற்றல் ரூட் மெமரி, லாஸ்ட் ஒன் ஆராய்ந்தறியும் திறன் ரீசனிங் எபிலிட்டி. நினைவாற்றல் ரூட் மெமரி, ஆறாவதா வந்துட்டு ஆராய்ந்தறியும் திறன் ரீசனிங் எபிலிட்டி. இந்த ஆராய்ந்தறியும் திறனை ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. ஒன்னு தொகுப்பாய்வு திறன், இன்னொன்னு பகுப்பாய்வு திறன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா ஏழாவதா வந்துட்டு சொல்வேக திறன், அடுத்ததா லாஸ்ட் ஒன் வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் திறன். இந்த ஆராய்ந்தறியும் திறனை ரெண்டா பிரிச்சாங்க இல்லைங்களா, டோட்டலா 8, அந்த ரெண்டா பிரிச்சிருக்காங்க இல்லைங்களா, அதையும் சேர்த்து மொத்தம் 9 குழுக்காரணிகள் இருக்கிறதா வந்துட்டு தர்ஸ்டனோட குழுக்காரணி கொள்கையில சொல்லியிருப்பாங்க. இதுல வந்துட்டு அவங்க தர்ஸ்டன் குழு நுண்ணறிவு கோட்பாட்டோட பயன்கள் என்ன, விலை பயன்கள் என்ன அப்படின்னா, நன்கு வரையறுக்கப்பட்ட உளத்திறன்கள், அவை ஒவ்வொன்றையும் அளந்திடும் சோதனை வகைகளும் அவற்றில் இடம்பெறக்கூடிய சோதனை உருப்படிகளின் தன்மையும் வெளிப்படுத்தப்பட்டன. அடுத்ததா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கில்போர்டோட கட்டமைப்பு கோட்பாடு. அடுத்ததா நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு கில்ஃபோர்டோடது. இது வந்து எப்போ வெளியிடப்பட்டது அப்படின்னா 1966 அமெரிக்காவில் இருக்க தெற்கு கலிஃபோர்னியா பல்கலைக்கழக உளவியல் ஆய்வகத்துல வந்துட்டு இதை பகுப்பாய்வு பண்ணி நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு அப்படிங்கிற கோட்பாடை வந்து கில்போர்டு வந்து வெளியிடுறாரு. இந்த கோட்பாட்டின்படி மனித மனம் வந்து முப்பரிணாமங்கள்ல செயல்படுது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அது வந்துட்டு என்னென்ன அப்படின்னா, பொருள்ல வந்துட்டு 4, உருவம் ஃபிகரல், குறியீடு சிம்பாலிக், சொல்பொருள் செமான்டிக், நடத்தை பிஹேவியரல். நடத்தை.
அடுத்ததா செயல்ல வந்துட்டு அறிதல் காக்னிஷன், நினைவு கூர்தல் மெமரி, குவி சிந்தனை கன்வர்ஜென்ட் திங்கிங், விரி சிந்தனை டைவர்ஜென்ட் திங்கிங், மதிப்பீடு இவாலுவேஷன். இதெல்லாமே வந்துட்டு செயல்ல 5 வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அடுத்ததா விளைவுகள். விளைவுகள்ல வந்துட்டு அலகுகள் யூனிட்ஸு, வகைகள் கிளாஸஸ், தொடர்புகள் ரிலேஷன்ஸ், ஒருங்கமைப்புகள் சிஸ்டம்ஸ், மாற்றி அமைப்புகள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் அனுமானங்கள் இம்ப்ளிகேஷன். இதெல்லாமே வந்துட்டு விளைவுகளில் வரும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. டோட்டலாக வந்துட்டு பொருளை வந்துட்டு 4, செயலில் வந்துட்டு 5, விளைவுகளில் வந்துட்டு 6, டோட்டலாக 120 நுண்ணறிவு கூறுகளை வந்து கில்போர்ட் வந்து சுட்டி காட்டி அதை வந்து பலவற்றை வந்து மதிப்பிடவும் முயன்றிருக்கிறாரு. இப்போ வந்து கில்போர்டோட நுண்ணறிவு கட்டமைப்பு கூறுகளாக வந்துட்டு 5 × 6 × 6 மொத்தமாக 180 குறிப்பிடப்படுகிறது. அதாவது வந்துட்டு இப்போ உருவம் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் இல்லைங்களா, பொருளில் வந்துட்டு உருவம் அப்படிங்கிறது, அந்த உருவத்தையே ரெண்டா பிரித்து பார்க்கும் உருவம் கேட்கும் உருவம்னு ஃபைண்ட் பண்ணுறோம். டோட்டலாக வந்துட்டு கில்போர்டோட நுண்ணறிவு கட்டமைப்பில் வந்துட்டு 180 கில்போர்டோட கூறுகளாக அறியப்படுது தற்போது. அடுத்ததா பல்வகை நுண்ணறிவு கோட்பாடு Gardner, the theory of intelligence, theory of multiple intelligence அப்படின்னு சொல்லிட்டு கார்டனர் வந்து குறிப்பிடுறாரு. 8 வகையான நுண்ணறிவை பத்தி குறிப்பிடுறாரு. இவர் கார்டனர் வந்து தன்னோட பன்முக நுண்ணறிவு கோட்பாடு the frames of mind the theory of multiple intelligence அப்படிங்கிற புக்கில் தான் வந்துட்டு 8 வகையான நுண்ணறிவை பற்றி குறிப்பிடுறாரு. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு மொழியியல் நுண்ணறிவு லிங்குஸ்டிக் இன்டெலிஜென்ஸ். இது வந்து யாரு அப்படின்னா சொற்களை கையாளும் திறனை குறிக்கிறது. நெக்ஸ்ட் ஒன் வந்து தர்க்க கணித ரீதியான நுண்ணறிவு வந்து லாஜிக்கல் மேத்தமெட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ். இது வந்து தர்க்க ரீதியாக சிந்திக்கிறதையும் எண்களை கையாளும் திறனையும் இந்த மனவன்மை வந்து குறிக்கிறது. அடுத்ததா தேர்ட் ஒன் வந்து இட ரீதியான நுண்ணறிவு ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ். இது யாரு அப்படின்னா சிற்பிகள், கட்டிட வரைபடம் தயாரிப்போர், பொறியியல் வல்லுநர்கள் இவங்ககிட்ட வந்து மிகுந்து காணப்படுது. அடுத்ததா வந்துட்டு ஃபோர்த் ஒன் வந்து உடல் இயக்கம் தொடர்பான நுண்ணறிவு. இது வந்து யாருக்கு அப்படின்னா நடன கலைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள் போன்றோருக்கு இவ்வகை நுண்ணறிவு மிகவும் அதிகம் தேவை. அடுத்ததா வந்துட்டு இசை தொடர்பான நுண்ணறிவு. இது வந்து மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ். இது வந்து இசை ஞானம் உள்ளோரிடம் மிகுந்து காணப்படும். இசை ஞானம் இருக்கிறவங்க கிட்ட இது மிகுந்து காணப்படும். அடுத்ததா சமூக உறவுகள் தொடர்பான நுண்ணறிவு இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ். இது யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா விற்பனையாளர்கள், அரசியல்வாதிகள், மக்கள் தொடர்பு அதிகாரிகள். அதாவது மக்கள்கிட்ட நேரடியாக தொடர்பில் இருக்க அதிகாரிகளுக்கு வந்துட்டு இந்த சமூக உறவுகள் தொடர்பான நுண்ணறிவு வந்து அதிகமாக இருக்கும். அடுத்ததா செவன்த் ஒன் வந்துட்டு தான் செயல்படுதலில் சாமர்த்தியமாக இயங்குவதற்குரிய நுண்ணறிவு, இன்ட்ரா பர்சனல் இன்டெலிஜென்ஸ். இது யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா திட்டம் தீட்டுதல், உத்திகளை உருவாக்குதல் போன்ற ஆற்றல் உள்ளோர்கிட்ட வந்து இந்த நுண்ணறிவு மிகுந்து காணப்படுது. அடுத்ததா லாஸ்ட் ஒன் எயித் ஒன் வந்து இயற்கை புரிந்து கொள்ளும் நுண்ணறிவு, நேச்சுரலிஸ்ட் இன்டெலிஜென்ஸ். இது யார்கிட்ட இருக்குன்னா கவிஞர்கள், தோட்டக்கலை வல்லுநர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்தி மேம்படுத்த திட்டமிடுவோர், இவங்களுக்கான நுண்ணறிவு வந்து இந்த இயற்கை புரிந்து கொள்ளும் நுண்ணறிவு. ஃபைனலாக கார்டனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கார்டனரோட நுண்ணறிவு கோட்பாடு இன்று உலகம் முழுவதிலும் உள்ள கல்வியாளர்கள், உளவியலாளர்கள், தத்துவவாதிகள் ஆகியோரின் கவனத்தை வெகுவா ஈர்த்திருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்துட்டு சைக்காலஜியில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கான நுண்ணறிவு அமைப்பு பற்றிய உளவியல் கோட்பாடுகளை பற்றி பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த டாப்பிக்காக அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இனி என்ன மாதிரி டாபிக்ஸ் வீடியோஸ் வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.